ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு துருவல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கம்பி எல்லார் வீட்லேயுமே இருக்கும், சின்ன கோழி சொல்லுவாங்க, இதையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த கம்பியை நல்லா உருளைக்கிழங்குல இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த துருவல் எடுத்து நம்ம பஜ்ஜிக்கு துருவோம்ல, அந்த துருவலில் வச்சு அப்படி துருவிக்கிட்டே இருங்க. கை எடுக்காமல் பொறுமையாக துருவணும். கை எடுத்துட்டோம் அப்படின்னா கட்டாயிரும். பொறுமையாக துருவினா தான் அந்த ஸ்ப்ரிங் ஷேப் கரெக்டாக வரும். அதனால் பொறுமையாக மெதுவாக கை எடுக்காமல் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்ப்ரிங் ஷேப்பில் கரெக்டாக வரும். அதுக்கப்புறமா ரொம்ப பொறுமையாக அந்த ஸ்ப்ரிங் ஷேப்பில் உள்ளதை கரெக்டாக செட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெதுவாக பண்ணுங்கள், ஸ்லைஸ் மாதிரி இருக்கும், கட்டாயிரும். எனக்கு நிறைய கட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பவுலில் நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைனா மைதா மாவு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் கலர் பொடி சேர்க்கனாலும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் அடுப்பை ஹீட்டில் வச்சுக்கோங்க. அதில் தோசைக்கல்ல நான் வைக்கிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணணுன்னா எண்ணெயில் கூட பொரித்து எடுக்கலாம். இந்த மாதிரி அந்த மாவை ஃபுல்லாக கோட்டிங் போட்டு இப்படி அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணி திருப்பி திருப்பி போட்டு சூடு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ரெடி. கடையில் கொடுக்குற அளவுக்கு அந்த டெக்ஸ்சர் வரலனாலும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பாப்பா ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. கடையில் கொண்டு நம்ம நூறுரூபா கொடுக்குறத விட வீட்டிலே இப்படி ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.